வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் அஸ்ட்ராலஜி காட் என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
நம் பூமிக்கு மேலே தெரியக்கூடிய ஆகாயத்தை பன்னெண்டு பாகங்களாக ஆக்கியிருக்காங்க. அது பூமி தன்னைத்தானே ஒரு வாட்டி சுற்றும் போது எதையெல்லாம் உங்களுக்கு காமிச்சதோ அதே தான் சூரியனை போய் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த பூமி சுற்றும் போது அதே தான் காமிக்கும். போன மாதம் சொன்ன மாதிரி பரிமாணத்தில் இந்த மாதம் சொல்கிறது இல்லை, இந்த மாதம் பரிமாணம் சொல்கிற மாதிரி அடுத்த மாதம் சொல்கிறது இல்லை, அடுத்த மாதம் சொல்கிற மாதிரி அதுக்கு அடுத்த மாதமும் சொல்ல போகிறதில்லை. வேறு என்ன சொல்ல முடியும்? ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை படித்தறிந்தால் அதை நீங்கள் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டால் சாகும் காலத்துக்குள்ளே அதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும்? அதுலேயே வாக்கு பலத்தில் உங்களுக்கு பலிக்குமே தவிர உங்கள் அடிப்படை ஜாதகத்தினால் அது பலிக்காது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு இப்போது வாங்க. ஆறில் ராகு வந்துட்டாருன்னு எல்லா ஜோசிக்காரனும் சொல்லிட்டான், ஆனால் ஒன்றும் நடக்கலை. எப்படி நடக்கும்? உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது இருந்தால் தான் நடக்கும். யாரோ ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு நம்ம தலையெழுத்தை சொல்லுவாராம், அது அப்படியே நடக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் எந்த வயசில் இருந்தாலுமே பாவம். உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்கிறது. பிறக்கும் காலத்தில் நீங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய நட்சத்திர சாரங்கள் பிறந்து விட்டால், இப்போ இத்தனை யோகங்கள் அந்த அம்மாவுடைய ஜாதகத்திலிருந்து ஏன் பிரெயின் டியூமர் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்ததுன்னா பதறி போய் ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன குருஜி பதினொன்றாம் இடத்து ராகு, இதைத்தானே நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கத்தனேன், உனக்கு பதினொன்றில் ராகு வந்தா என்ன, பதினொன்றுலேயே குரு வந்தா என்ன, பதினொன்றுலேயே சனி வந்தாலும் என்ன, ஓன் கர்ம வினையில் என்ன இருக்கோ அதை தான் செயல்படுத்தும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. என்ன மேஷராசி அன்பர்களே, ஒவ்வொரு மாதமும் அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா, அவ்வளோதான். கேட்குற உங்களுக்கே இவ்வளோ சலிப்பு இருந்தால் சொல்கிற எனக்கு எவ்வளோ சலிப்பு இருக்கும். இருந்தாலும் நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த டேஸ்ட்டை காமிச்சாக்கா ஒன்று உங் நீங்களே போய் வெளியில் நூல்களை வாங்கி உங்கள் ஜாதகத்தை படிக்க தெரிஞ்சுப்பீங்க. இல்லைன்னாக்கா என்னுடைய ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் கூகுள் மீட்டு ட்ரஸ்ட்டை சார்பாக நடத்துகிறேன். அது வந்து இலவசம். அவர்களாக விரும்பி பொன்னாகவோ பொருளாகவோ பணமாகவோ அல்லது வந்து அவர்கள் வந்து அந்த நாம் முதலில் ஒரு இரண்டு ஏக்கராவில் வந்து ஒரு யூனிவர்சிட்டி பண்ண போகிறோம், அதுக்கு வந்து அவங்க வந்து மெட்டீரியல்ஸாக கூட வாங்கி கொடுக்கலாம். இல்லை எங்களாலேயே வந்து வெளியில் போய் பழம்பெரும் ஜோதிட நூல்களை வந்து கற்று நாங்கள் தேர முடியும்னா அப்படியாவது செய்வீங்கன்றதுக்கு தான் இதை சொல்கிறேன். இல்லைன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். உங்கள் நீங்கள் பார்க்குறது சதுரத்தில் போட்டு வச்சுருக்கீங்க ராசி கட்டம், ஆனால் உண்மையிலேயே ஆகாயத்தில் இது வட்டமாக தான் இருக்குது. நம் பூமிக்கு மேலே தெரியக்கூடிய ஆகாயத்தை பன்னெண்டு பாகங்களாக ஆக்கியிருக்காங்க. அது பூமி தன்னைத்தானே ஒரு வாட்டி சுற்றும் போது எதையெல்லாம் உங்களுக்கு காமிச்சதோ அதே தான் சூரியனை போய் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த பூமி சுற்றும் போது அதே தான் காமிக்கும். நயன்தாரா நயன்தாராவாகவே தான் இருப்பாங்க, தமன்னா தமன்னாவாகவே தான் இருக்காங்க. தமன்னா நயன்தாரா மூஞ்சி மாதிரி மாறுறதில்ல, நயன்தாரா மூஞ்சி தமன்னா மூஞ்சியாக மாறுறதில்ல. இருக்கிற ஒரே உடம்புல தான் அவங்க எல்லாருமே பலவிதமாக தான் அந்த உடம்பை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து அவங்களுடைய வந்து முன்னழகு வந்து எக்ஸ்போஸ் ஆகுது, இன்னொரு ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய பின்னழகு எக்ஸ்போஸ் ஆகுது, இன்னொரு ட்ரெஸ்ஸில் அவங்களுடைய சைடு அழகு வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. எப்படி பார்த்தாலும் அந்த உடம்பை நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். மார்க்கெட் இருக்கிறவரில் அந்த மாதிரி தான் இந்த ராசி பலன். இப்படி சொன்னால் தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால தான் இது சொன்னேன். இது வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். பட் ஒவ்வொரு ராசிக்கு ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது இல்லையா? தாய்க்கு எப்போதுமே தலைமகன் என்ற மாதிரி, எத்தனை பிள்ளை இருந்தாலும் முதல் பிள்ளை மேலே ஒரு தாய்க்கு பாசம் இருக்குன்ற மாதிரி இந்த காலபுருஷ தத்துவ ஞானத்தின் மேஷராசியாக வரும்போது இப்படிப்பட்ட சில விழிப்புணர்வு செய்திகளையும் சொல்ல வேண்டியிருக்கு. சரி, ரைட், இப்போ வாங்க. அதனால் இப்போ இந்த பதிவை நூறு பேர் பார்க்குறீங்களோ ஆயிரம் பேர் பார்க்குறீங்களோ தெரியாது. அதில் யாருக்கு தாகம் இருக்கோ அவங்க தான் ஒன்று, அவங்களாவே தங்களுடைய ஜாதகத்தை படித்து தங்களை தற்காத்து கொள்ள முடியும். நன்மைகளை பெருக்கிக் கொள்ளவும் தீமைகளை சுருக்கிக் கொள்ள முடியும். மற்றவர்கள் எல்லோருமே அரைச்ச மாவை அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா, துவைச்சிக்கிட்டே இருங்க, அரைச்சிக்கிட்டே இருங்க. ரைட். இப்போ வந்து அதே அரைக்கிறதும் துவைக்கிறதுலையும் நான் மட்டும் எனக்கு போர் அடிக்கக்கூடாதுன்றதுனால ஒவ்வொரு ராசி பலன்களையும் நான் பல பரிமாணங்களில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போன மாதம் சொன்ன மாதிரி பரிமாணத்தில் இந்த மாதம் சொல்கிறது இல்லை, இந்த மாதம் பரிமாணம் சொல்கிற மாதிரி அடுத்த மாதம் சொல்கிறது இல்லை, அடுத்த மாதம் சொல்கிற மாதிரி அதுக்கு அடுத்த மாதமும் சொல்ல போகிறதில்லை. ஏன்னா உட்காந்து சொல்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குது இல்லை. இல்லைன்னா நான் தூங்கிடுவேன். மேஷராசி இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு தூங்கிக்கிட்டே தான் சொல்லணும். அப்படி தான் தூங்கிக்கிட்டே எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு பலனும் நடக்கிறது இல்லை. இல்லைன்னா நடந்ததே நடக்கும். ஒரு மனுஷனுக்கு மாதம் மாதமாக கல்யாணம் நடக்கும். உங்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு கூடி வரும். எப்படி? போன மாதமும் அதே தான், இந்த மாதமும் திருமண வாய்ப்பு, அடுத்த மாதமும் திருமண வாய்ப்பு. எத்தனை திருமணம் பண்ணுவீங்க? போன மாதமும் கடன், இந்த மாதமும் கடன், எத்தனை மாதம் மாதம் கடன்? போன மாதமும் குழந்தை பிறக்கும், இந்த மாதமும் குழந்தை பிறக்கும், மாதம் மாதம் குழந்தை பிறக்கும். போன மாதமும் மகிழ்ச்சியாக இருந்தீங்க, இந்த மாதமும் மகிழ்ச்சியாக இருந்தீங்க. அப்படியா? மாதம் மாதம் மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ? போன மாதமும் உங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இந்த மாதமும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை. வேறு என்ன சொல்ல முடியும்? ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை படித்தறிந்தால் அதை நீங்கள் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டால் சாகும் காலத்துக்குள்ளே அதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும், டென் பர்சன்ட்டாக, டுவெண்ட்டி பர்சன்ட்டாக, தேர்ட்டி பர்சன்ட்டாக, ஃபார்ட்டி பர்சன்ட்டாக, ஃபிஃப்டி பர்சன்ட்டாக அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரைட். இப்போது மீண்டும் அரைச்ச மாவு அரைப்போமா, துவைச்ச துணியை துவைப்போமா? துவைப்போம். வேறு என்ன? எனக்கும் தாகம் கொண்ட சில பேர் வந்து அந்த யூனிவர்சிட்டி ஆறு ஹவரில் நானும் வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும்ல, பேசுகிறேன். அதில் என் வாக்கு பலத்தில் உங்களுக்கு பலிக்குமே தவிர உங்கள் அடிப்படை ஜாதகத்தினால் அது பலிக்காது என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு இப்போது வாங்க. ஆறில் ராகு வந்துட்டாருன்னு எல்லா ஜோசிக்காரனும் சொல்லிட்டான். ஆனால் ஒன்றும் நடக்கலை. எப்படி நடக்கும்? உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது இருந்தால் தான் நடக்கும்.
அதில் ஒரு தனலாப யோக தசைகள், பாக்யாதிபதி தசைகள், பூர்வ புண்ணியாதிபதி தசைகள், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரணும். வந்தால் நடக்கும். இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் தற்போது என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு அஷ்டவர்க்கம், ஷட்பலம், தசாம்சம், இப்படி வந்து முப்பத்தி ஆறு கணிதங்களில் ஒரு இருபது கணிதங்களுக்கு மேல் பலம் வாய்ந்திருந்தால் நடக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சிக்காம வெறுங்கையிலேயே நான் முழம் போடணுன்னா முடியாது. ஒரு பொட்டிக்கடை வச்சா கூட வந்து ரோட்டில் சாதாரண தள்ளு வண்டி வச்சா கூட அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உண்டு. ஆனால் நீங்கள் பாட்டுக்கு யூடியூப்பில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு நம்ம தலையெழுத்தை சொல்லுவாராம், அது அப்படியே நடக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் எந்த வயசில் இருந்தாலுமே பாவம். உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமாகவும் பரிதாபமாகவும் இருக்கிறது. அவ்வளவு பேச ஆரம்பித்து கூட யாரும் வந்து தங்களுடைய ஜாதகத்தை வந்து என்னிடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகம் வரவில்லை. அதனால் எனக்கு நான் பேசும்போதே சொன்ன எனக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரம் வரும்போது நான் வந்து பேச மாட்டேன். இப்போ அந்த நேரம் வந்துருச்சு. இனி எப்பவும் துளாராசியில் என்னால் அப்படி பேச முடியாது. ஏன்னா எனக்கு தான் என்னுடைய ஜாதகத்தை நான் இந்த முப்பத்தாறு கணிதங்களில் இருபது கணிதங்களுக்கு மேலே நல்லா இருக்குதுன்றது தெரிஞ்சு வச்சுருக்கேன்ல. நீங்களும் அந்த மாதிரி வந்து என்கிட்ட பலபாவ ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான். இல்லைன்னா நான் ஒரு மன்னன், நான் அப்படி மாளிகை மேலே நின்றுக்கிட்டு நான் அப்படி தூக்கி போடுவேன் உங்களுக்கு என் வார்த்தைகளை. ஆ அதில் நீங்கள் அடிபட்டு மிதிப்பட்டு சில பேருக்கு வந்து அந்த நாலு நாள் கிடைக்கும், இன்னும் சில பேருக்கு நாலு நாள் கிடைக்காது அப்படின்னு மனசுலாயோ அதை வச்சுக்கிட்டு ராசி பலன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தில் எனக்கு தெரிஞ்சு கூகுள் மீட்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க மா சுகுணான்னு மலேசியாவில். அவங்கள பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். அவங்க நம்ம கூகுள் மீட்டில் பதினாலு வந்து எபிசோடு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு மட்டுமே அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேரே இருபதாயிரம் ரூபா அப் அண்ட் டவுனு, ரெண்டு பேருக்குனாலே நாற்பதாயிரம் ரூபா. இது இல்லாமல் வந்து அவங்க இங்கே வந்து தங்கி பத்து நாள் போகணுன்னா ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு என் ஒரு ஆளை பார்க்குறது வந்து டாலர் வாங்கி போனாங்க. அந்த அம்மா ரிஷபராசி, அவங்க புருஷனும் ரிஷபராசி, ரெண்டு பேருக்குமே பதினொன்றாம் இடத்துல ராகு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி தான் சொன்னேன், இந்த பதினொன்றாம் இடத்து ராக சரியாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. ஊர் பூரா ஜோசிக்காரெல்லாம் சொல்லிட்டு இருப்பான், அவன்லாம் குருடன். என்ன அவன் எல்லாருமே குருடன், குருட்டு, ஆமாம் பயல்கள். பதினொன்றாம் இடத்து ராகுங்க, குபேர ராகு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தாங்க வரும். ஆமாங்க, ஆமாம். பதினொன்றாம் இடத்துல வந்து நான் கொட்டி கொடுக்குங்க, கூரெல்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துருங்க, அந்தளவுக்கு கொட்டுங்க வைரங்கள் அப்படின்னு சொல்லுவானுங்க. இந்த ஒன்றரை வருஷமும் நீங்கள் வந்து பல பிறவிகளாக எதை நோக்கி நீங்கள் வாழ்ந்து வந்தீர்களோ அதை நோக்கி தான் நீங்கள் செயல்படுவீங்க. வேணா ஒரு ஆக்கப்பூர்வமாக நான் ஒரு சில டிப்ஸு தரேன்.
நான் வந்து ஒரு திரைப்படம் எடுக்க போகிறேன். அந்த திரைப்படத்தில் வந்து அதுப்புன்னு பேர், என்னுடைய மகன் தான் அதில் ஹீரோ. இப்போது வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது. உங்கள் கணவருக்கும் ரிஷபராசி அவருக்கும் பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இப்பொழுது ஜோதிடம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய நானும் ரிஷபராசி எனக்கும் பதினொன்று ராகு. இப்போ நம்ம மூணு பேர் சேர்ந்து வந்து நாம் வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தால் அதுக்கப்புறமா அதில் ஒரு நல்ல லாபம் பார்க்கலாம். அப்புறம் தொடர்ந்து வருடங்களுக்கு ரெண்டு படம் எடுக்கலாம். ஏன்னா எனக்கு அதுக்கான தசாபுக்திகள் நல்லா இருக்குது, உங்களுக்கு அதுக்கான தசாபுக்திகள் வந்து நான் பார்த்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் பலபாவ ஆராய்ச்சி பார்க்கல. அதனால தான் பலபாவ ஆராய்ச்சி எதுக்குன்றதுக்கு தான் இந்த விளக்க உரை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு ராசி பலன் சொல்ல போகிறேன். அப்போ அவங்க வந்தாங்க, ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணிவிட்டு, ஆனால் அவங்களும் பலபாவ ஆராய்ச்சியை வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கவும் இல்லை மனசால். அப்போது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஓகே கு ஓகே குருஜி, நாங்களும் மலேசியாவில் வந்து வந்து க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெரட்டி ஆறு கோடி ரூபாய்னாக்கா ஆறு பேர் சேர்ந்தால் கூட ஆளுக்கு ஒரு கோடினா ஆறு கோடி போட்டால் படம் வந்துடும் அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ஒரு காலில் சொரணை இல்லாமல் இருந்திருக்கு. அந்த சொரணையே இல்லாமல் இருந்ததற்காக அவர் ஒரு வைத்தியம் பார்த்திருக்கிறார். அந்த வைத்தியம் பார்த்ததின் பயனாக அந்த வைத்தியம் பார்த்ததின் பயனாக ஒரு ஆறு கிளாஸ் ஃபிசியோதெரப்பி வந்தால் சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஒருத்தர் ஆறுக்கு வந்து கிளாஸ் போனால் சரியாகலை, இன்னொருத்தர் அக்குபஞ்சர்கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க, இன்னொருத்தர் சித்த வைத்தியத்துக்கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க, இன்னொருத்தர் ஹோமியோபதிக்கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூன்லேருந்து ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு வரல இதுவே போயிடுச்சு. அப்புறம் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா தான் அலோபதிக்குள்ளே வந்திருக்காங்க. அப்புறம் அலோபதியும் பார்த்துட்டு மீண்டும் ஃபிசியோதெரப்பி கொடுத்துருக்காங்க, சரியாயிடுமா, நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, சொரணை இல்லைன்னு. கடைசியில் பார்த்தா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொன்னது இந்த முப்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ராகு போனார் இல்லையா, போனதுக்கு அப்புறமா தான் அவங்கள வந்து ஸ்கேனு எம்ஆர்ஐ எடுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாரு. அது வரலும் பண்ணலை. அதுக்கப்புறம் அந்த அம்மா போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்குது.
எடுத்தால் பிரெயின் டியூமர்னு வருது. நான் வந்து கம்யூனிட்டி பேஜில் போட்டிருப்பேன். பதறி போய் ஃபோன் அடிக்கிறாங்க, என்ன குருஜி பதினொன்றாம் இடத்து ராகு, இதைத்தானே நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கத்தனேன், உனக்கு பதினொன்றில் ராகு வந்தா என்ன, பதினொன்றுலேயே குரு வந்தா என்ன, பதினொன்றுலேயே சனி வந்தாலும் என்ன, உன் கர்ம வினையில் என்ன இருக்கோ அதை தான் செயல்படுத்தும். உன் கர்ம வினையில் இல்லாதது செயல்படுத்தாது. நீ சினிமாவில் வரலான்னு நினச்சிட்டு இருப்ப, உன் கர்ம வினையில் இருந்தால் அதில் கொண்டு வரும், இல்லையா உன்னை வேறு துறையில் கொண்டு போயிடும். இல்லை உனக்கு அந்த நேரத்தில் வந்து அந்த நோயை கண்டுபிடிச்ச பற்றியா, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நீ கண்டுபிடிக்கல, இந்த ராகு இப்போ விரயத்தில் இருக்கும்போது பதினொன்றில் வந்து அப்புறம் தான் அந்த பலபாவ ஆராய்ச்சி அந்த அம்மாவுக்காக நான் பல பாவத்தையும் பார்க்கல, அந்த பல பாவத்தில் என்னுடைய இன்ட்யூஷனில் எது எதெல்லாம் பார்த்தா சரியாக வருதுன்னு பார்த்தா டக்கு டக்குன்னு கணக்கு கிடைக்குது. அப்புறம் தான் தெரியுது அந்த அம்மாவுடைய லக்னம் மிதுனம், அந்த அம்மாவுடைய ராசி வந்து ரிஷபம், அந்த அம்மாவுடைய நட்சத்திரம் வந்து மிருகசிரீஷம், மிருகசிரீஷம் வந்து மிதுன லக்னத்துக்கு கடன் வழக்கு நோய். உங்கள் ஜாதகத்தில் ஒம்பது கிரகம் உச்சமாக இருந்தாலும் பிறக்கும் காலத்தில் நீங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய நட்சத்திர சாரங்கள் பிறந்து விட்டால் அந்த ஜாதகத்தில் மாபெரும் ராஜயோகம் கூட சின்ன யோகமாக மாறிடும். நூறு கோடி தர வேண்டிய இடத்துல கூட ஒரு கோடி ஆகிடும். ஒரு கோடி தர வேண்டிய இடத்துல பத்து லட்சம் கொடுத்தா பெரிய விஷயம். இவ்வளோதான் விஷயம். இந்த மாதிரி சூட்சுமங்கள் தான் ஜோதிடத்தில் நிறைந்திருக்கு. அந்த அம்மா திணிக்க மிதுன லக்னம், லக்னத்திலே பூர்வ புண்ணியாதிபதி, லக்னத்திலேயே ஏழு கூடையவன் புதன் பன்னெண்டாம் இடத்துல போய் பரிவர்த்தனை, புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, மூணில் சனி, மூணுலேயே செவ்வா. இப்போ நடப்பு அந்த அம்மாவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறது. அந்த அம்மா மிருகசீரிஷ நட்சத்திரம்னா அந்த அம்மா வந்து செவ்வாய் ராகு குரு சனி தசை தான் ஓடுது. பாக்யாதிபதி அட்டமாதிபதி சனி செவ்வாய் சேர்க்கை. பார்க்குற ஜோசியர் என்ன சொல்லுவா, பேஷ் பேஷ், லக்னத்திலே குரு புதன், லக்னத்திலே குரு சுக்கிரன், ரெண்டு சுபகிரகங்கள், ஒருத்தர் நூறு பர்சன்ட், இன்னொருத்தர் seventy five percent, one seventy five percent. கூடவே புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, புத சுக்கிர யோகம். அதனால தான் அந்த அம்மா சினிமாவுக்குள்ளே வர நான் க்ரௌட் ஃபண்ட்ராக வரேன்னாங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லை, அவங்க அங்கேருந்து வந்து க்ரௌட் ஃபண்ட் பண்ணுறேன்னாங்க. கூடவே அந்த அம்மாவுக்கு பன்னெண்டாம் இடத்துல புதனும் சந்திரன். அப்போ லக்னத்துக்கு அனஃபா சுனஃபா யோகம் வந்துருச்சு. லக்னத்தில் சுபகிரகம், லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு சுபகிரகம். அப்புறம் என்ன வேணும் இந்த அம்மாளுக்கு? இப்போ இத்தனை யோகங்கள் அந்த அம்மாவுடைய ஜாதகத்திலிருந்து ஏன் பிரெயின் டியூமர் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்ததுன்னா, அந்த பதினொன்றாம் இட அது யோக கிரகம்னு உண்டு. அது அந்த அம்மாவுக்கு திருவாதிரை நட்சத்திரத்திலே ராகு உண்டு. அதனால் ராகு யோக கிரகம் அதிர்ஷ்ட கிரகமானதுனால அந்த அம்மா ஜாதகத்தில் அதிர்ஷ்ட நட்சத்திரம்னு ஒன்று உண்டு. அது கண்டுபிடிக்கணும், பல ஆராய்ச்சி பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும். அது அந்த அம்மாவுக்கு பதினொன்றாம் இடத்து. ஆமாம், அது அந்த அம்மாவுக்கு வந்து மிதுன லக்னத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது என்ன? அந்த அம்மாவுடைய லக்னத்திலேயே அதிர்ஷ்ட லக்னம் விழுந்திருக்கு. திருவாதிரை எங்கேருந்து வரும்? திருவாதிரை வந்து மிதுனத்தில் வரும். அந்த அம்மா லக்னமே மிதுனம். அதனால் அந்த அம்மா தலையிலேயே வந்து விழுந்ததுனால தான் அந்த அம்மா தலை தப்பிச்சுது. அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு கோச்சாரத்தில் பதினொன்றில் வரும்பொழுது இவ்வளவு நாள் கண்டுபிடிக்காதது எம்ஆர்ஐ பண்ணி இப்போது கடந்த முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் தலையை வந்து அறுத்து உள்ளேருந்து அந்த கட்டி எடுத்துட்டான். இது அந்த அம்மாவுக்கு ரெண்டாவது பிறப்பு.
இப்போ போய் ஜோசியம் போய் பதினொன்றில் ராகுன்னும் போது என் தலையை வந்து பொத்தல் போட்டான்னு சொன்னால், உன் தலையை பொத்தல் போடணுன்றதுக்கு கோச்சார சம்பந்தம் இல்லை. உன் தலையை பொத்தல் போட்டதுக்கு காரணம் அடிப்படை ஜாதகத்தில் உன் உடல் அதிபதி நோய் கிரக சாரம் வாங்கினால பல பிறவிகளாகவே நீ வந்து first impression is the best impression. இந்த பூமிக்குள்ளே வரும்போதே இந்த பிறவியில் நோயை வழக்க கடனை சந்திக்கணும்னு தான் பிறந்திருக்க. பிறக்கும் போதே அஞ்சு கதிவி நட்சத்திரத்துலேயும் ஒம்பது நட்சத்திரத்தில் பிறக்கிறது ராஜயோகம்னு சொல்லுது. அப்படி பிறக்கிறவன் ஜாதகத்தில் கிரகங்கள் பலவீனமாக இருந்தால் கூட பலமாக வேலை செய்யும். இப்போ இந்த அம்மாவுக்கு இருக்கிற மாதிரி ஜாதகத்தில் பிறந்தாக்கா பலமாக இருந்தாலும் பலவீனமாக வேலை செய்யும். சூட்சுமத்தில் தான் ஜோதிடம் ஒளிந்துள்ளது. இதை நீங்கள் பன்னெண்டு பாவ ஆராய்ச்சினா உங்களுக்கு பண்ணி சொன்னால் தானே தெரியும். வெறுமனே ஒரே மாத்திரை, அந்த மாத்திரையில் எனக்கு எல்லா நோயும் குணமாகணும்னு இன்னும் எத்தனை வருஷம் உட்காந்துக்கிட்டு கழுதை கெட்டால் குட்டிச்சோறுன்னுவாங்க. உங்களுக்கு இப்போ என்ன வயசுன்னு தெரியாது, எப்படி நீங்கள் அபவ் ஃபார்ட்டியாக தான் இருப்பீங்க. இன்னும் இந்த அபவ் ஃபார்ட்டிலே உட்காந்துக்கிட்டு அபவ் சிக்ஸ்டி வரலும் போனாக்கா நாளைக்கு உங்களுக்கும் பிரெயின் டியூமர் வருமா, வேறு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி வருமான்றதை பல பாவ ஆராய்ச்சி பண்ணால் தான் தெரியுமே தவிர வெறுமனே உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருந்தால் வராது என்பதை நினைவில் கொண்டு சீக்கிரமாக வந்து பலபாவ ஆராய்ச்சி பண்ணிக்கிங்க. நீங்கள் மூணாயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா மூணாயிரம் பேருங்க வருவீங்கன்னு நம்புகிற அளவுக்கு நான் அறியாமல் இல்லை, அதில் மூணு பேராவது வருவீங்கன்றதுக்கு தான் இந்த விஷயத்த சொல்கிறோம். இல்லை ஒருத்தராவது வருவீங்க, இல்லை அது கூட வராமல் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக உண்டு. ஏன்னா முட்டிக்கிட்டு குனிகிறவங்க தான் எல்லோரும் ராசி பலன் பார்ப்பாங்க. முட்டாமல் குனியணுன்றவன் தான் பலபாவ ஆராய்ச்சி பார்த்துக்கிட்டு தன் ஜாதகத்தை கற்றுக்கிட்டு வருவதை முன்காப்போம் என்று இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.